ஹாய்ங்க, இன்றைக்கி என்னடா புதுசாக தண்ணி காமிக்கிறான்னு தானே பார்க்குறீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாருங்க. கூப்பிட்டு டேங்க் மாட்டி 8 வருஷம் ஆச்சு, எல்லாம் கப்பு பிடிச்சி ஃபில்டரில் வந்து அடைச்சிக்குது கீழே டேப்பில் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. சரி நாமளும் போய் பார்த்தோமுங்க. கப்பு பார்த்தீங்கன்னா சேராட்டம் ஒரு கா டேங்க் இருந்துச்சுங்க. சரின்னு ஓட்டு தண்ணியெல்லாம் பிடுங்கி விட்டுங்க, காலரெல்லாம் எடுத்து விட்டு மறுபடியும் தண்ணி விட்டு நீட்டாக கப்பெல்லாம் வலிச்சு கொட்டிட்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பையன் இருந்தானுங்க. எண்ணெய் இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னானுங்க. சரி அவனையும் இறக்கி விட்டு நாமளே இறங்கி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோமுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் காலரெல்லாம் டைட் வச்சுங்க, டேங்க்கெல்லாம் கழுவி நீட்டாக தொடச்சுங்க. மறுபடியும் தண்ணி விட்டு எல்லாம் அவுட்லெட் செக் பண்ணிவிட்டு அங்கே கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு நாமளும் கிளம்புறக்கு ஆரம்பிச்சிட்டோமுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் என்ன வேலை ரிஸ்க்குன்னா உள்ளே போய் உட்காரவே முடியாதுங்க. உப்புசம் போட்டு கொன்று எடுத்து போடுமுங்க. அந்த குட்டி பையன் எப்படி தான் சமாளித்தான்னு தெரியலிங்க. பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும். நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் அவுட்லெட்டெல்லாம் செக் பண்ணி பைப்புக்கு அந்த இதெல்லாம் வச்சு நல்லா வாசல்லாம் வச்சு டைட் பண்ணியாச்சு காலரில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் தட்டி விட்டுக்குங்க. அப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் அடிச்சு விட்ருங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். நியர்பை லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா அந்த சர்வீஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாமுங்க, நம்ம பண்ணி கொடுத்துடலாம். யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க, நன்றி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்தளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோம். தேங்க்யூங்க.